தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஒரு அநாகரிகமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஃபெஸ்டிவல். என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரும் அதை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. நிர்வாண சாமியார் மூத்திரம் குடிக்கிறதெல்லாம் அங்கே ரொம்ப சாதாரணம். ஒரு குறிப்பிட்ட இனத்து பெண்களை வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா முதல் இரவு வந்து கணவனோட இருக்கக்கூடாது, அந்த கோயிலில் இருக்கிற நம்பூதிரி கூட தான் இருக்கணும். அந்த ஆண்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு கூட்டத்தில், நிர்வாண சாமியார்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு அழகான பெண் இருந்தாக்க யாருக்குமே கண்ணாக தான் போகும்.
அப்ப அவங்க சாமியாரே இல்லையே.
அவங்கெல்லாம் சாமியார்னு உங்களுக்கு யார் சொன்னா?
இல்ல, அகோரிகள்லாம் முற்றும் துறந்த முனிவர்கள் மாதிரி.
ஆடையவே அவன் திறந்துட்டாமா, ஆசையை திறந்ததை அவன் சொன்ன.
அதை தான் சொல்றேன்.
நீ பாசிமணி யார் வாங்குவா? பெண்கள் தான் வாங்குவா.
பெண்கள் தான் வாங்குவாங்க.
அது ஆண்கள் வர்ற ஒரு பண்டிகைக்கு இந்த பொண்ணு ஏன் வந்துச்சு?
அதை தானே சார் நான் கேட்டேன்.
ஏதோ திட்டம் போட்டு வந்த மாதிரி இருக்கு. அந்த கும்பமேளாவில் பங்கெடுத்துக்கிற அந்த சாதுக்கள் தான் ஒரு தடவை வந்து காமராஜர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. நம்மளோட all time favourite doctor Kantharaj. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இப்போ தோணுது சார். அதாவது கும்பமேளா எல்லாத்தையுமே வந்து நம்ம அரசியலாக்குறோம். இப்போ பாசிட்டிவா பெருசாகிறத விட நெகட்டிவ் சைட் போனீங்கன்னா ஈஸியா நீங்க வந்து லைம் லைட்டுக்கு வந்துடலாம் இல்லையா? ஆக்சுவலா அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்குமே என்ன சார் லிங்க்?
அது இங்கேன்னு இல்லைம்மா, அகில உலகத்திலையுமே உண்டு. இப்போ வந்து இங்கிலாந்து வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா தாமஸ் பெக்கெட் அண்டு ஹென்ரி, அந்த பாலிடிக்ஸ், அது ரிலிஜன் பேஸ்டு பாலிடிக்ஸ். அது அந்த சர்ச்சினுடைய சீஃப் இவர் கான்டர்பரி ஆர்ச் பிஷப் அரசியலில் தலையிட்டுக்கிட்டே இருக்கார். அவர் ஹென்றி பார்க்குற அப்படி என்னடா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளை செய்ய விடாமல் இந்த மத ரீதியாக வந்து நம்மளை போட்டு ரகலை பண்ணுறாங்கன்ன உடனே தன்னுடைய close friend Becket, Thomas Becket, அவனை கூப்பிட்டு, ஏ பெக்கெட், இது ஒன்றும் முடியல, அந்த சர்ச்சினுடைய சீஃபாக நீ மாறிடு, எனக்கு தொந்தரவு குறையும்னு, நீ தான் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இந்த மத ரீதியான பிரச்சனைகளுக்கு வராமல் இருக்கணும்னா நீ இருந்தால் தான் முடியும், என்ன சொல்கிறேன்னு உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு he become the church chief.
ம். ஓ,
என்ன ஆச்சுன்னா இருந்த எல்லா ஆர்ச் பிஷப்போட இவன் கொடுத்த தொந்தரவு மிக அதிகமாக போயிடுச்சு, தாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் அவனை கொல்ல சொல்லி கொன்னுட்டு அவன் இறந்த அன்னைக்கு அந்த சர்ச்சுக்கு போய் தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிறான். 60 தடவை தண்டனை வாங்கிக்கிறான்.
60 தடவை.
இங்கே அடிச்சுக்கிட்ட மாதிரி தானே அடிச்சுக்கல, ஆளுங்களை விட்டு அடித்தான். ரொம்ப ஃபேமஸ். இந்த படத்தை வந்து சென்னையில் வந்து மினர்வா தேட்டரில் ஓடுது. அறிஞர் அண்ணா அதை வந்து பார்க்க வர்றார். வழக்கமாக அவர் எங்கள் ப்ரெஸ்ஸு அதுக்கு பின்னாடி அந்த மினர்வா தேட்டருக்கு பின்பக்கம் தான் எங்களுடைய ப்ரெஸ்ஸு. அண்ணா வந்து படத்துக்கு வர்றாரு, போய் டிக்கெட் வாங்கிட்டு இருட்டாங்க. நான் தான் போய் டிக்கெட் வாங்குவேன். ஏன்னா அது சின்ன தேட்டர், அது 200 பேர் தான், 250 பேர் தான் கெப்பாசிட்டி. அதனால் போய் டிக்கெட் வாங்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். உள்ளே போய் உக்காந்துட்டேன். வந்து படம் ஆரம்பிக்கும் போது தான் வருவார் அண்ணா. அண்ணாவும் எங்கள் அண்ணனும் ரெண்டு பேரும் ஒன்றா வருவார். உள்ளே வந்தோடனே அண்ணா என்ன சொன்னார், நீ ஏன் வீட்டுக்கு போகிற அப்படின்னாரு. இல்லைங்க டிக்கெட்டு, நீ உட்காந்து பாரு அப்படின்ட்டார்.
ஓ.
மேனேஜர்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு நானும் உட்காந்துட்டேன். படத்தை பார்த்துட்டு வந்தப்புறம் கேட்டேன், இது ஏன் என்னை பார்க்க சொன்னீங்க, அந்த கதை உனக்கு புரிஞ்சுதான்னு.
ம்.
நான் சொன்னேன், மத ரீதியான பிரச்சனைகள் எப்படி அரசியலை வந்து கெடுக்குங்கிறத வந்து இந்த படத்தில் காட்டுறாங்க அப்படின்னு. அதுக்காக தான் உன்னை பார்க்க சொன்னேன்.
ம். பர்ஃபெக்ட்.
அந்த காலத்துலேருந்து நடக்குதுமா. அதனால தான் வந்து இங்கிலாந்து ராஜாக்கள் ப்ராட்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க கிறிஸ்டியானிட்டியில்.
அப்போத்துலேருந்து. ம். ம். ஆ.
ப்ராட்டஸ்டண்ட்டுனா போப்பை எதிர்க்கிறவங்க.
ஆமா, எதிர்க்கிறவங்க. கரெக்ட்.
ஏன்னாக்கா ஒன்று கிங்குக்கு ராஜாவா இங்கிலாந்து ராஜா நாட்டை ஆளுங்க, அவன் கேத்தலிக்காக இருந்தானா போப் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே நடக்கணும். அப்போ Pope become the king
ம்.
of England. அதே தான் அமெரிக்காவில். அமெரிக்க ஜனாதிபதியாக வர்றவங்க யாருமே வந்து கேத்தலிக்காக இருந்ததில் எக்ஸப்ட் கெனடி. 47 ஜனாதிபதிகளில் ஒரே ஒரு ஜனாதிபதி தான் கேத்தலிக், மிச்சம் எல்லாமே ப்ராட்டஸ்டன்ட்.
கேத்தலிக், கெனடி, புரொட்டஸ்டன்ஸ். ம்.
இதெல்லாம் அரசியல் உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்கு வந்து
ஓ, அவங்க அதை அலோ பண்ணுறது இல்லைல்ல.
பண்ணவே இல்லை. அந்த அந்த அரசியலில் வந்து மதம் உள்ள நுழையுதுங்கிறதுக்கு வந்த இதுதானே கம்யூனிசமே. ரஷ்ய புரட்சியை மதம் உள்ள வந்தது தானே, ரஸ்புட்டின் தானே காரணமாக இருந்தான். ரஸ்புட்டின்ங்கிற கிறிஸ்தவ பாதிரி தானே அந்த ஜார்னுடைய மனைவியை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு அவன் பண்ண கூத்தை எதிர்த்து நடந்தது தானே ரஷ்ய புரட்சி. என்னைக்கு நீங்கள் மதத்தை உள்ள விடுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் காலின்னு அர்த்தம்.
ம்.
நம்ம அதை காலி ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
இப்ப கும்பமேளா உத்தரப்பிரதேசத்துல வந்து 12 ஆண்டுங்களுக்கு ஒரு முறை நடக்குது இல்லையா சார்? இதுல என்ன மாதிரியான அரசியல் இது இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அது பிராமண மதத்தினுடைய, அது இந்து மதம்னு சொல்கிறாங்க, இந்து மதங்கிற பேர் எதிரியுமே கிடையாது, பிராமண மதம் தான் அது பேர்.
ஆமா, பிராமண மதம். ஆமா.
பிராமண மதத்தினுடைய மிகப்பெரிய விழா.
ஆ.
நீங்கள் இமயமலை அந்த அடிவாரத்தில் இருக்கிற அந்த மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாமியாருங்கிற ஒரு கூட்டம் பெருசாக இருக்கும்.
ம்.
அவனுக்கு என்ன பண்ணுறானுங்க ஏது பண்ணுறானுங்கன்னு தெரியாது. நீங்கள் வாரணாசி காசிக்கு போனீங்கன்னா கங்கை வந்து இவ்வளவு தான் அதில் சேதம் ஆகுது, இவ்வளவு தான் பொல்யூட் ஆகுதுங்கிறது சொல்லவே முடியாது. பிணங்கள் மிதந்துக்கிட்டு. ஆனால் என்ன விடுவானுங்கன்னா, பிணங்கள் மிதந்தாலும் சாக்கடைகள் ஓடினாலும் அந்த தண்ணியை எடுத்து பார்த்தாக்கா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், பாக்டீரியா ஃப்ரீ அப்படின்வாங்க.
புனிதம்.
ஒரு தடவை போட்டாங்க, அதுக்கு தான் ஒரு அமைச்சரையே போட்டாங்க. கங்கையை வந்து க்ளீன் கங்கா ப்ராஜெக்ட் அப்படின்னு போட்டு அதுக்கு மந்திரியாக அவங்கள போட்டாங்க.
ம்
அந்த அளவுக்கு கங்கை வந்து குட்டிச்சோராக இருந்தது. ராஜ்குமார் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் அது என்ன காட்டுவாங்கன்னா, கங்கை வந்து இமயமலையிலேருந்து இதில் வந்து இறங்குது, ஹரித்வாரில் இறங்குது, தூய்மையான தண்ணி. அது அப்படியே ஓடி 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 பீகார்லாம் ஓடி காசிக்கிட்ட வரும்போது உலகத்தில் இருக்கிற அத்தனை சாக்கடையும் அங்கே ஒன்றா சேர்ந்த அளவுக்கு அசுத்தமான நதியாக மாறுது.
ம்
அதே மாதிரி அந்த கதாநாயகி ஹரித்வாரில் பிறக்கிறாங்க. படு தூய்மையான ஒரு பெண். அவளுடைய தேவைகள்னால அங்கே இங்கேன்னு வந்து அப்படியே அந்த இது கங்கைக்கரை ஓரமாக வந்து வாரணாசிக்கிட்ட வரும்போது முழுக்க குட்டிச்சோரான ஒரு கேடுகட்ட பெண்ணாக மாறுறா. எப்படி கங்கை அங்கே வந்து தூய்மையான குழு இந்த பனிக்கட்டி கரைஞ்சி வந்த தண்ணியாக இருந்து இங்கே சாக்கடையாக மாறிச்சோ, அது மாதிரி அங்கே தூய்மையாக இருந்த பெண் இங்கே சாக்கடையாக மாறினா அப்படிங்கிறது அந்த படம். அந்த கங்கை கரையில் ஹரித்வாரில் நடக்கிறது தான் அந்த கும்பமேளா. அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது.
அதுக்கு இன்னும் ஏதாவது ஸ்பெசிபிக் வரலாறு இருக்கா என்ன?
அது பூராவுமே பார்த்தீங்கன்னா பிராமண சன்னியாசிகளுடைய சங்கமம், நிர்வாண சாமியாரும்.
ம் நரபலி.
அதாவது என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த ஒரு வாரமும் கங்கை அந்த இடமே நாஸ்தி ஆகிடும்.
ஆக்சுவலா நரபலி எல்லாம் கொடுக்கறது வந்து அங்க பழக்கமா சார்?
எல்லாம் கொடுப்பாங்க, என்னென்னமோ என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரும் அதை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. நிர்வாண சாமியார் மூத்திரம் குடிக்கிறதெல்லாம் அங்கே ரொம்ப சாதாரணம். அவன் அப்படியே பிடிச்ச அப்படியே அவன் மூத்திரம் இது சிறுநீர் கழிப்பான், அதை அப்படியே குடிப்பாங்க. எல்லாம் இருக்குது.
இது வந்து அத்து மீறி போற மாதிரி இருக்கே sir.
Most barbaric festival in India அப்படின்னு போட்டான்.
மோஸ்ட்
ஒரு அநாகரிகமான காட்டு மிராண்டித்தனமான ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு போட்டான். இதை பற்றி இதுக்கு மேலே பேசினாலும் நம்மளை உள்ள திருடுவாங்க.
ஆக்சுவலா நரபலி எல்லாம் வந்து அங்க கொடுக்கறது வந்து அஃபென்ஸ் இல்லையா சார்?
எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும், ஒன்றும் கேட்க முடியாது.
ஏன்
அந்த அகோரிகளே நரபலி கொடுக்குறவனுங்கிறது தானே பேர், அவனுங்களுடைய சங்கமம் தானே. அந்த கும்பமேளாவில் பங்கெடுத்துக்கிற அந்த சாதுக்கள் தான் ஒரு தடவை வந்து காமராஜர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ஏன்
அவர் ஏதோ பேசிட்டார்னு சொல்லிட்டு அவரை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அன்னைக்கு திமுக எம்பிக்கள் தான் காமராஜரை காப்பாற்றப்பட்டாங்க.
காப்பாத்துனது?
இதெல்லாம் வரலாறு. அவங்கள ஏற்றுக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தில் அரசியல் பண்ண முடியாது. அதனால தான் அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் ஒரு யோகியின் பேரை போட்டுக்கிட்டு அந்த அந்த அகோரி கூட்டத்தை சேர்ந்தவர் தான் அவர்.
ஆக்சுவலா இந்த மாந்திரீகம் அப்படின்றது வந்து அதோட உச்சம் தான் நரபலி அப்படின்றாங்க. நமக்கு ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும் இல்ல வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு விதமான சூட்சமத்துல நரபலி கொடுக்கறது வந்து சிறப்பு. அதனாலதான் அரசியல்வாதி இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்றாங்களே சார்.
நரபலி கொடுக்கறதுங்கிறது ஒரு ரிச்சுவல் எல்லா மதத்துலேயுமே உண்டு.
ஆ
நீங்கள் கிரேக்க இதில் வந்து காவிய இதில் எடுத்து பார்த்தீங்க, இதிகாசம் யுலிசிஸ், ஒடிசி, ஹோமர் எழுதின ஒடிசி, அதில் வரும் என்ன வரும்னா அந்த ட்ரோஜன் வார், அதாவது ராமாயணத்தில் நடந்த ஒரு யுத்தம் மாதிரி, ராம ராவண யுத்தம் மாதிரி ட்ரோஜன் வார். அந்த ட்ரோஜன் வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நரபலி கொடுக்கணும் அப்படின்றாங்க.
நரபலி கொடுக்கறதுக்கு எப்படி இருக்கணும்னா எந்த தவறுமே செய்யாத அப்பழுக்கற்ற ஒரு கன்னியை கொடுக்கணும், பலி கொடுக்கணும்.
கன்னி ஆனா யார் சார் முன் வருவா?
அதை வந்து செலக்ட் பண்ணுறான். செலக்ட் பண்ணி எல்லாம் பார்த்துட்டாக்க அகமம்னு ஒரு தளபதி, அவனுடைய மக இஃபிஜீனியா, அவளை வந்து நரபலி கொடுத்துட்டு போற ஆரம்பிக்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் பாரத போரில் இங்கே வந்து நரபலி கொடுக்கணும்னு முடிவு எடுத்த போது அரவான் ஒருத்தனை பலி கொடுக்குறாங்க. அந்த அரவான் வந்து ஒரு அலி. அதனால தான் கூத்தாண்டர் கோயிலில் வந்து அரவான் பண்டிகை கொண்டாடுறோம். அந்த இஃபிஜீனியா அண்ட் அகமம்னன்றது ஒரு ஃபேமஸ் போயம் இருக்கு. நாளைக்கு அவளை வந்து நரபலி கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி அவங்க அப்பாவும் அவளும் பேசிக்கிறது தான் அந்த போயம். படிச்சிங்கன்னா கண்ணில் தண்ணி வரும். எனக்கு கல்லூரியில் நான் படிக்கும்போது இஃபிஜீனியா அண்ட் அகமம்னன் அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸ். எல்லா இதுலேயுமே உண்டு. ஒரு டேம் கட்டுறீங்கன்னு வச்சுங்க, டேம் கட்டுறீங்கன்னாக்கா அந்த டேம் கட்டுறதுக்கு முன்னாடி நரபலி கொடுப்பாங்க.
கோழி ஆடு மாடுனா பரவாயில்ல சார், ஆனா இது
நரபலி மேட்டூர் டேமுக்கு வந்து ஏறத்தாழ 100 பேர்த்துக்கு பக்கமாக நரபலி கொடுத்ததா ஒரு தகவல். வெள்ளக்காரன் கட்டு அவனே இதை பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து விழாக்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆடு வெட்டி இது பண்ணுறதுக்கெல்லாம் அந்த கொடுத்தாங்க. நரபலி வந்து ஆட்டு மாட்டுக்கு இருந்தது, மாட்டுக்கு தடை வந்ததுக்கப்புறம் ஆட்டுக்கு வந்து இப்போ கோழிக்கு வந்துருக்கு.
பன்றிக்கு கூட கொடுக்குறாங்க.
அது மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க கூட ஒரு கோழியை எடுத்துகிட்டு போவாங்க.
அது சனி பொணம் தொணத்தோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் வந்து எல்லா இதுலேயும் உள்ள இருக்கு.
பட் இது ஒரு மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிறதா இல்ல இதுலயும் உள்குத்து இருக்கா சார்?
யாருக்கு தெரியும்? நமக்கு வந்து புரியாதவரெல்லாம் அந்த மூட நம்பிக்கை தான். அதுக்கான காரணங்களை சொல்லுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் நம்பி இப்போ ஜோசியத்தை எப்போ நம்ம நம்புவோம்?
நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா போய் பார்ப்போம்,
ஒரு பிரச்சனை வந்து சொல்கிறாரு, நாம் உள்ளே போன உடனே தம்பி நீ இந்த பிரச்சனைக்கு தான் வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு இதாகிடும்.
ஒரு அதிர்ச்சி.
அட ஏடா உள்ளே வந்த உடனே நம்ம கரெக்டாக சொல்லிட்டாரு. ஆக அப்புறம் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுருவோம். இதுக்கு நீ இதெல்லாம் பண்ணு இதெல்லாம் பண்ணுன்ற வரையிலும் ஓகே. கடைசியாக அவர் சொல்லுவார், இதிலேருந்து நீ தப்பிக்கணும்னா இந்த பூஜையை பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவாகும். அப்போ தான் ஜோசியர், ரியல் ஜோசியர் வர்றார். அப்படி நடந்துருச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் இந்த ஜோசியர் வச்சா தான் சார்.
இதுல வேற நிர்வாண பூஜைன்னு சொல்றாங்களே சார்.
இதெல்லாம் பார்ட் ஆஃப் it. நிர்வாணம் நிர்வாணம் எல்லாமே பார்ட் ஆஃப் it. நீங்கள் மகாபாரதத்தில் சொல்லாததே கிடையாது.
இப்ப இந்த கும்பமேளால தேவையே இல்லாம எதுக்கு சார் ஒரு பொண்ணை போட்டு பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க, பாசிமணி விற்கிற பொண்ணை? அதுல ஏதாவது அரசியல் இருக்கா?
இந்த பொண்ணு அங்கே போனது தான் எனக்கு ஏன்னு புரியலை.
அதுதான் ஒண்ணுமே புரியல.
அது ஆண்கள் வந்து அது அங்கே வந்து ஆபத்தான ஒரு ஃபெஸ்டிவல்.
ஆமா,
எல்லா ஆம்பளையும் நிர்வாணமாக வர்ற ஒரு விழா அது, நிகழ்ச்சி அது.
எக்ஸாக்ட்லி.
அந்த ஆண்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு கூட்டத்தில், நிர்வாண சாமியார்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு அழகான பெண் இருந்தாக்க யாருக்குமே கண்ணாங்க தான் போகும்.
அப்ப அவங்க சாமியாரே இல்லையே.
அவங்கெல்லாம் சாமியார்னு உங்களுக்கு யார் சொன்னா?
இல்ல
இதை வச்சுக்கிட்டு பொழைக்கிற கூட்டம் அது. அது அப்படி பொத்தாம் பொதுவில் சொல்லக்கூடாது.
அவங்கெல்லாம் என்னத்த ஆன்மீகத்தை, அவங்க என்னத்த எந்த வகையில் ஆன்மீகத்தை பரப்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல.
நிர்வாணத்தை.
இதுதான் ஆன்மீகமானு எனக்கு புரியலை. இதெல்லாம் இதுக்கு மேலே சொன்னாக்கா பகுத்தறிவு நாங்கள் பேசினாக்கா அவனை உள்ள தள்ளுங்கள், மதத்துக்கு விரோதமாக பேசலாம் அப்படி இப்படின்னு வந்துடுவாங்க. உடனே சைபர் கிரைமில் கூப்பிட்டு போயிடுவாங்க. உடனே ஒரு ஜட்ஜா ஆமாம் வழக்கை அனுமதிப்பார். இதெல்லாம் தான் நடக்குது இன்றைக்கி. இதெல்லாம் தான் ஆன்மீகம்னாக்கா உலகத்தினுடைய கண்ணில் வந்து கும்பமேளாவை பற்றி அவங்க சொல்கிறது most barbaric festival ever take place in any religion அப்படின்றாங்க.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு கோவில் திருவிழா இல்ல ஏதாவது ஒரு ஊர் திருவிழானா அந்த இடத்துல ஊசிமணி பாசிமணி விற்பாங்க, நிறைய கடைங்கள்லாம் இருக்கும், அது நார்மல். ஆனா ஆன்மீக ரீதியா அந்த மாதிரி கும்பமேளா நடக்கிற இடத்துல, அதுவும் அகோரிகள் நிர்வாணமா வரக்கூடிய இடத்துல வந்து இந்த பொண்ணு சம்பந்தமே இல்லாம பாசிமணி விற்கிறதும், அந்த இடத்துல இந்த பொண்ணை வந்து வரவங்க போறவங்க எல்லாம் வீடியோ எடுத்து வைரல் ஆக்குறதும் ஒன்னும் புரியலையே.
அது விளம்பரத்துக்காக கூட அந்த பொண்ணு போயிருக்கலாம். அப்புறம் ஆபத்தை உணர்ந்து அது ஓடி போச்சுன்னாங்க அந்த இடத்துக்கு.
இப்போ ஒரு சில பேர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டும் அதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. எப்படி அதை தவிர்க்க முடியும்? பஞ்ச நெருப்பு பக்கத்தில் வச்சாக்கா பஞ்சம் எரிஞ்சுன்னா பஞ்சு நெருப்பு மேலே கொடுத்தோமா? அது
இல்ல அகோரிகள்லாம் முற்றும் துறந்த முனிவர்கள் மாதிரி,
ஆடையவே அவன் திறந்துட்டாமா?
அதை தான் சொல்றேன்.
ஆசையை திறந்ததை அவன் சொல்லலையே, அவன் திறந்தது ஆடையைத்தானே.
இப்போ பிஜேபிக்கு இதுல என்ன மாதிரியான இன்வால்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்க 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 அந்த இதெல்லாம் அங்கே தான் நடக்குது. அதை அடிப்படையாக வச்சு தானே யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் நம்ம அங்கே அந்த அரசியல் தான் அங்கே நடத்திட்டு. அதுலேருந்து தெரியுது இல்லையா, மனிதன் வந்து நாகரிகம் ஆனத்துக்கு அடையாளமே வந்து அவன் உடை உடுத்தது தான்.
ஆமா,
அந்த உடை உடுத்துறது கூட இப்போ ஆரம்பிக்காத ஒரு மாநிலம் தான் உத்தரப்பிரதேசம். அதை சேர்ந்தவங்க தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்காங்க. அப்போ அப்புறம் நம்ம நாடு எப்படி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
இந்த பொண்ணு என்ன சொல்லுது, இந்த பொண்ணோட ஒரு ஸ்டேட்மெண்ட், அவங்க பேரண்ட்ஸா இருக்கட்டும் இந்த பொண்ணா இருக்கட்டும், அந்த பேரண்ட்ஸ் இவங்களை அமிச்சிட்டாங்கன்னு வைங்க ஏதோ ஒரு ஊருக்கு, அந்த பொண்ணு என்ன சொல்லுது, தேவையே இல்லாம வந்து என்ன படம் பிடிக்கிறாங்க, நாங்க கேட்கவே இல்லை, எங்களை வந்து படம் பிடிச்சு படம் பிடிச்சு போடுறாங்க, ஆனா எனக்கு ஒரு பாசிமணி கூட விற்கல, ஆனா என்னைய பிடிச்சி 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 பண்ணி எனக்கு வந்து செக்ஷுவல் அசால்ட் வந்ததுதான் மிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லுது.
அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் இந்த பாசிமணி யார் வாங்குவா? பெண்கள் தான் வாங்குவா.
பெண்கள் தான் வாங்குவாங்க.
அது ஆண்கள் வர்ற ஒரு பண்டிகைக்கு இந்த பொண்ணு ஏன் வந்துச்சு?
அதை தானே சார் நான் கேட்டேன்.
இந்த கேள்வி அது அந்த பொண்ணை தான் கேட்கணும். ஏதோ திட்டம் போட்டு வந்த மாதிரி இருக்குது, தனக்கு ஒரு விளம்பரம் தேடி வந்த மாதிரி தெரியுது பார்த்தா.
அதை தான்.
அது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது ஆண்கள் கூடுற இடம். அது இன்னும் சொல்லப்போனால் நிர்வாண சாமியார்கள் வர்ற இடம், நிர்வாண ஆண்கள் வர்ற இடம், தன்னை சாமியார்னு சொல்லிக்கிட்டு அதில் எத்தனை பேர்.
அப்ப பிஜேபிக்கும் இந்த நிர்வாணத்துக்கும் ஏதாவது சம்பந்தம்?
அது அவங்கள தான் கேட்கணும். இது அவங்கள தான் கேட்கணும். அது சனாதனத்தில் அது இருக்குது, அதனால தான் அவங்க அப்படி இருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த பார்பரிக் அப்படின்ற வேர்டை மென்ஷன் பண்ணீங்க இல்லையா, நம்மளோட கல்ச்சரே வந்து அது வந்து ஒரு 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 சூப்பரான ஒரு கல்ச்சர் சார். ஆனா இவங்க கல்ச்சருன்ற பேர்ல ஒரு மாதிரி நிர்வாண பூஜை பண்றது, இந்த மாதிரி வந்து ஆடை இல்லாம வந்து பலி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இதுக்கும் கல்ச்சருக்கும் என்ன சார் சம்பந்தம்?
தெரியாது. கல்ச்சருங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற இது வந்து வேற.
மனித கலாச்சாரம்னு எடுத்திங்கன்னா, பைபிள் கதையெல்லாம் எடுத்திங்கன்னா ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து ட்ரெஸ் போடுறாங்க.
துணி இல்லை, துணி இல்லையே.
ஆதாமும் ஏவாளும் வந்து பிறந்த போது, உருவாக்கப்பட்ட போது உடம்புல துணி இல்லாமல் தான் பிறக்கிறாங்க.
ஆமா,
குழந்தைகள் பிறக்கும்போது துணி இல்லாமல் தான் பிறக்கும், நிர்வாணமாக தான் பிறக்கும். அதுக்கு பிறகு தான் ஆடை அணிவிக்கிறோம். உலகத்தில் வந்து மனிதனை தவிர ஆடை அணிவிக்கிற எந்த பிராணியுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. பாம்புகள் கூட சட்டையை உரிக்குது, அது நிர்வாணம் இல்லை, மேல் தோல் டெர்மிஸை உரிச்சு எடுத்துடுது. உலகத்தில் இருக்கிற எந்த ஜீவராசியுமே வந்து நிர்வாணமாக நிற்கிறது, இது ஆடை உடுத்திக்கிட்டு நிற்கிறது இல்லை.
ஆடையோட இருக்காது.
அதனால் மனிதனுக்கு மாத்திரம்தான் அது. இதுக்காக நம்ம ஒரு கதையை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா பைபிள் கதை தான் நம்ம பார்க்க முடியும். வேறு எந்த எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு தெரியாது. ஆடம் அண்ட் ஈவ் ரெண்டு பேரும் நிர்வாணமாக தான் பிறக்கிறாங்க. அந்த ஃபர்பிடன் ஃப்ரூட், தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட்ட பிறகு தான், சாத்தான் தூண்டுதலை சாப்பிட்ட பிறகு தான் அவங்களுக்கு வந்து வெட்கமே தோணுது.
பழத்தை.
அதுக்கப்புறம் தான் ஆடையை அணிவிக்கிறதுங்கிறது வந்து பைபிள் ஸ்டோரி. அது எந்த அளவுக்கு அதுக்கு ஆதாரம் என்னங்கிறது தெரியாது. ஆடை அணிவித்ததுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஆதி மனிதனே கூட தோலை போத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். அப்போ கற்கால ஓவியங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஆடைகளோ தான் இருக்காது. எகிப்து பிரமிடுகளில் இருக்கிறதெல்லாம் தான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பழங்கால ஓவியங்கள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுதான், அதில் ஆடையோடு தான் இருக்காது.
ம் ம் ம்.
5000 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட ஓவியங்கள் அதுல எல்லாம் ஆடைகளோடு தான் இருக்கு.
சார், அப்ப இந்த முளை வரி அப்படின்றது எதுக்கு சார் போடுறாங்க?
அதான் இப்போ நீங்கள் கோயிலில் நீங்கள் சிற்பங்களை பார்த்தீங்கன்னா எந்த சிற்பத்திலையுமே வந்து பெண்களுக்கு மேலே துணி இருக்காது.
அழகா இருக்கும்
இடுப்புகளை தான் துணி இருக்கும். அதாவது தொடையை ஒட்டுன மாதிரி அந்த துணியை போட்டிருப்பாங்க. பாட்டை என்ன சொல்கிறான்னா, தில்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தனர்.
அப்படின்னா
டெல்லியை சேர்ந்த துருக்கர்கள் முகலாயர்கள் வந்த பிறகுதான் நம்ம பெண்கள்லாம் திரையிட்டு முகத்தை மூடுறது எல்லாமே பண்ண ஆரம்பித்தாங்க.
முகத்துக்கு துணி.
இன்னும் சொல்ல போனால் மார்பை மூடுற வழக்கமே மாலிக் கஃபூருடைய படையெடுப்புக்கு பிறகுதான் வந்தது. அதுக்கு முன்னாடி அது கிடையாது. மேலே அது வரி போட்டாங்க.
அதுல வர சைஸ் வாரியா வந்து வரி இருக்கா சார்? ஓ,
நாகர்கோயிலில் அது பெருசாக இருந்தது.
ம்.
குறிப்பாக ஒரு இனத்து பெண்களுக்கு தான் அதை போட்டாங்க, எல்லாத்துக்கும் போடல.
இது காட்டுவாசிங்களுக்கா?
அது யாருன்னு சொன்னாலும் அது ஒரு அடுத்த தகராறு வரும். எங்கள் ஊர் எங்களுக்கு இப்படி நடந்ததெல்லாம் இப்போ சொல்லி என் பசங்கள்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னு ஆரம்பிச்சிருவானுங்க. இதுக்கே இதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க ஒரு செட்டு.
பேசுனா குத்தம், நின்னா குத்தம்.
அதை அதனால் அதை எந்த ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு தான் அதை போட்டாங்க. அதை எதிர்த்து தான் வைகுண்டசாமி போராடினார். தோல் சீலை போராட்டம்னு பேர்.
ம்.
என்ன சைஸில் அந்த மார்பு இருக்குதோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வரி.
வரி
இதெல்லாம் சனாதன தர்மத்தில் இருக்குது.
இருக்கா?
அது சனாதனம் சொல்லி தானே அதை செஞ்சாங்க. போராட வேண்டி வந்ததுமா. என் பெண்களுடைய மார்பை மூடுறதுக்கு போராட வேண்டி வந்தது. அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணாங்க. கேரளாவில் இதை விட கேவலமெல்லாம் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட இனத்து பெண்களை வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா முதல் இரவு வந்து கணவனோட இருக்கக்கூடாது, அந்த கோயிலில் இருக்கிற நம்பூதிரி கூட தான் இருக்கணும்.
அதை எதிர்த்து தான் அந்த இனத்தை சேர்ந்த மன்னத் பத்மநாபன் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார். போராட்டம் நடத்துறதுக்கு பிறகு அது நின்றுச்சு. முதல் இரவு கணவனோட கிடையாது, அதனால தான் திருவாங்கூர் மகாராஜா கடைசியாக இருந்த மகாராஜா திருமணம் செஞ்சுக்கல.
நம்பூதிரியோட.
அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், வேண்டான்ட்டு.
இதுல வேற ஆண்குறிய வழிபாடு ஏன் சார் பண்றாங்க?
நீங்கள் வழிபாடுகள் பூராமே நீங்கள் வந்து லிங்கங்கிறது என்ன அவ்வளோதான்.
அது தெரியுது, செக்ஸை குறிக்கக்கூடிய அந்த சிம்பிள்னு சொல்லுவாங்க.
சிருஷ்டியை உருவாக்குறது. சிருஷ்டியை உருவாக்குறது வந்து கடவுளால் தான் முடியுங்கிறான். ஒரு உடல் உறவு கொள்ளும்போது தான் ஒரு உயிரை உருவாக்குறோம். அந்த உடல் உறவுங்கிறது கடவுளுடைய தொழிலை நம்ம செய்கிறோம். அதனால தான் அதை கும்பிடுறோம். அதனால தான் சிவலிங்க வழிபாடு. நெத்தியில் போடுற நாமம் ஒரு பெண் ஆண்குறி, அதுதான் நாமம். நாமங்கிறது பெண்குறி, வெள்ளையாக இருக்கிறது பெண்குறி, அதில் அந்த சிவப்பாக இருக்கிறது ஆண்குறி. அவன் நெத்திலேயே போட்டுட்டு போகிறான். அந்த நேரத்தில் தான் சிருஷ்டிக்கிறோம். சிருஷ்டிக்கிறது வந்து கடவுளால் தான் முடியும். நீ அந்த உடலுறவு கொள்ளும்போது நீ கடவுள் செய்கிற வேலையை நீ செய்கிற, நீ கடவுளாகிறேங்கிறது தான் இது. அடுத்தது என்னன்னா, உடலுறவின் போது தான் மனிதனுடைய மனம் உடல் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இயங்கும். மனசு வந்து எங்கேயோ இருந்ததுன்னா செக்ஸ் வராது. மனமும் உடலும் ஒன்றா சேர்ந்து இந்த செயலை செய்யணுன்றது ஒரே ஒரு இடம் வந்து என்ன மனுஷனுக்கு என்னன்னாக்கா செக்ஸு தான்.
செக்ஸ்
அந்த மாதிரியான தீவிரத்தோட மனமும் உடலும் ஒன்றாக இணைந்து நீ கும்பிட்டால் தான் கடவுளை அடைய முடியும். அதுதான். அதனால தான் கோயில்களில் வந்து அதை வைக்கிறாங்க. கீழே வந்து உடல் உறவு காட்சிகள் வைக்கிறது.
சிற்பங்கள்
இதில் நீ எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணி எவ்வளோ தீவிரமாக ஆழ்ந்து ஈடுபாடு காட்டுறியோ அந்த ஈடுபாட்டை காட்டினால் படிப்படியாக உயர்ந்து கோபுரத்துக்கு போய் நின்று கோபுர காலத்தை இதாகி அது கூறாகி உன்னை ஆகாயத்தில் கொண்டு போய் கடவுள்கிட்ட சேர்த்து. இதுதான் தத்துவம்.
நல்லாதான் இருக்கு தத்துவம்.
இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, யாருக்கு தெரியும்? இந்த மாதிரி நல்ல விஷயங்களை யார் சொல்றது?
அப்போ இந்த ஆண்குறி வழிபாடும் வந்து நார்த்ல இருந்து தான் வந்ததுன்றீங்களா?
எல்லாத்துலேயுமே சர்ச்சில் இருக்கிற இதுக்கு இது எல்லா சர்ச்சிலும் ஒரு கோபுரம் இருக்குது இல்லையா? கோபுரம் இருந்து சிலுவையில் முடியுது. அது வந்து ஃபேலிக் சிம்பாலுங்கிறான். ஃபேலிக் சிம்பாலுங்கிறான், ஆண் குறிங்கிறான்.
ஓ,
எல்லாத்துலேயுமே ஆண் குறியை தான் ஒரு சிம்பாலாக வைக்கிறாங்க. எல்லா ரிலீஜன்லையுமே அது இருக்குது. நிர்வாணங்கிறது அந்த காலத்துல இருந்தது. சமணர்கள் வந்து நிர்வாணமாக தான் இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு பேரை திகம்பர சாமியார்கள். திகம்பரம்னா நிர்வாணம்னு அர்த்தம். திகம்பரம்னா நிர்வாணம்னு அர்த்தம்.
நிர்வாணம்
ஸ்வேதாம்பரம், திகம்பரம், நிர்வாணமாக இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கும்பமேளாவில் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த சமணருடைய வழிபாடு தான் அந்த கண்டினியூ ஆகுது.
அதுதான் ஸ்டில் கண்டினியூ ஆகுதுன்றீங்களா?
அதுதான் கண்டினியூ ஆகுது. இவனுங்களுக்கு அது தெரியாது. இன்னைக்கு இருக்கிற இந்த சங்கி கொடுத்துக்கு அது தெரியாது. என்ன நம்மளுக்கு தான் போட்டிருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். இந்த திகம்பரர்கள்லாம் நிர்வாண சாமியார். அதனால தான் மைசூரில் இருக்கிற சரவண பலகலாவில் இருக்கிற இவர் அவருடைய கோபத்தீஸ்வரர் சிலை வந்து நிர்வாணமாக நிற்கிது. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமணருடைய சிலைகள் பூரா நிர்வாணமாக தான். சீர்காழியில் இருக்கிற சட்டையப்பர் கோயில் அது ஒரு சமணர் பள்ளி, அதை சிவன் கோயிலாக மாற்றினாங்க.
ம்
நீங்கள் மேலே அந்த கோபுரத்துக்கு மேலே போய் போனீங்கன்னாக்கா உள்ள சட்டையப்பர்னு சொல்லுவாங்க, நிர்வாணமாக நிற்கும் கோபட்டீஸ்வரர் சிலை. அது அதைத்தான் திருஞான சம்பந்தம் மாற்றுறோம், இதை சைவ கோயிலாக மாற்றுறோம். அதே தான் எதுக்கு பத்ரிநாத்துக்கு போகிறீங்கன்னா அங்கேயும் அதே தான்.
ம் கடைசியா ஒரு கேள்வி சார், இதுல பிஜேபி வந்து என்ன மாதிரியான அரசியல் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா
அது அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்து மதத்துடைய இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையை சொல்ல போனாக்கா அது சமண மதம். இது இந்துக்களுக்குன்னு ஏது? இங்கே இங்கே பிராமண மதம் ஏது? சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் எடுத்துக்கிட்டு தானே இந்து மதம்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. தீபாவளி கொண்டாடுறான், சமணருடைய நிகழ்ச்சி இது.
ஸோ இது அவங்களோட ஸ்டபர்னஸை குறிக்குதோ அவங்க நினைக்கிறது?
எது தன்னுடைய சர்வைவல்மா, எந்த ஊரில் எது ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அது என்ன தான் சொல்லிட்டு போயிடுவான். தமிழ்நாட்டுக்கு தான் தமிழ் படித்தா தான் உருப்புனா தமிழ் பேசிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு எங்கே இருக்குது சொந்தமாக என்ன இருக்குது?
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான பதில்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.